ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இந்தியன் ஸ்டோர், அமெரிக்காவில் இந்தியன் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நான் கொஞ்சம் ஜாமான்லாம், வெஜிடபிள்ஸு, இந்த ஸ்நாக் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்க வந்தேன். இப்போ இது வாங்கிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா மசாலா பொடியுமே இங்கே இருக்குது. எல்லா ஜாமானுமே, நம்ம வந்து கரம் மசாலாலாம் எல்லாமே இருக்குது. பிரியாணி மசாலா, மஞ்சள் மஞ்சத்தூள். நம்ம வந்து இப்போ வந்து இந்த பட்டை கிராம்பு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இங்கே இருக்குது எல்லாம். கிராம்பெல்லாம் நல்லா நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. எடுத்துக்கலாம். ஏலக்காய் பாக்கெட் ஒன்று எடுத்துக்கலாம். ஏலக்காய் பாக்கெட் எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வெஜிடபிள்ஸ் ரைஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாங்க நம்ம இந்தியன் ஸ்டோரில் ஹரேலியில் ஜாமான் வாங்க வந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே இருக்குது. எல்லாமே இருக்குது. மசாலா பொடிகள், பெரிய கடை. அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன். இல்லாத ஜாமானே கிடையாது, எல்லாமே இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரோல் இருக்குது. எல்லாமே வாங்கலாம். இட்லி, இடியாப்ப மாவுலேருந்து எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரைஸ். வாங்க நம்ம இந்தியன் ஸ்டோரில் ஹரேலியில் ஜாமான் வாங்க வந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே இருக்குது. எல்லாமே இருக்குது. மசாலா பொடிகள், பெரிய கடை. அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன். இல்லாத ஜாமானே கிடையாது, எல்லாமே இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரோல் இருக்குது. எல்லாமே வாங்கலாம்.
இட்லி, இடியாப்ப மாவுலேருந்து எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரைஸ். வாங்க, நம்ம இந்தியன் ஸ்டோரில் ஹரேலியில் ஜாமான் வாங்க வந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே இருக்குது. எல்லாமே இருக்குது. மசாலா பொடிகள், பெரிய கடை. அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன். இல்லாத ஜாமானே கிடையாது, எல்லாமே இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரோல் இருக்குது. எல்லாமே வாங்க. இட்லி, இடியாப்ப மாவுலேருந்து எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரைஸ், ரஸ்க்கு, ஸ்நாக் எல்லாம் இங்கே இருக்குது. சாரி, ஸ்நாக் ஐட்டம்லாம் இங்கே இருக்குது பாருங்க. பிஸ்கட்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. இது ஃபுல்லாகவே பிஸ்கட்டு இந்த மாதிரி உள்ளது. அந்த ரோல் ஃபுல்லாகவே எல்லாம் அடுக்குறாங்க. எல்லா ஜாமானும் தீர தீர அடுக்கி வைக்கிறாங்க பாருங்க. எல்லாமே பிஸ்கட்டு தான். ஸ்நாக்கு இதுதான் இதில் இருக்கிறது பூரா. இதெல்லாம் வெங்காயம் செக்ஷன், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இங்கே இருக்கு. எல்லா காயுமே இருக்கு பாருங்க, இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி. சிவப்பு முட்டைக்கோஸ், வாழைப்பூ, பச்சை பட்டாணி இருக்கு, எல்லாமே இருக்கு. குக்கும்பர், இஞ்சி, வாழைக்காய், பூண்டு, அப்படியே நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே இருக்கு பாருங்க.
தேங்காய் எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. பப்பையா இருக்குது. தக்காளி எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மல்லி தலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மூணு கட்டு ம் அப்படியே காயெல்லாம் கட் பண்ணி பாக்ஸில் எல்லாமே வெஜிடபிள்ஸ் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே இருக்கு. தயிர் கப்பு, மோர் கப்பு எல்லாமே இங்கே ஒவ்வொரு ப்ரா பிராண்டில் இருக்குது. இந்த மாதிரி சரி ஜூஸ் ஐட்டங்கள், மேகி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம ஃப்ரீசரில் இருக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் ஸ்டோர் பண்ணியிருக்கு. நெல்லிக்காவில இருந்து எல்லா காயும் இருக்குது. வெண்டைக்காயில் முருங்கைக்காய், பச்சை பட்டாணி, மொச்சை எல்லாமே எல்லா இதுவும் சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நமக்கு இங்கே க்ரோசர் ஐட்டம் நிறைய இருக்குது. நம்மளே ஓப்பன் பண்ணி திறந்து நமக்கு தேவையானதை நம்மளே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இதை எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வெண்டைக்காய் வேணாம், வெண்டைக்காய் கூட இருக்குது, அதை எடுத்துக்கலாம். மொச்சப்பயிர் எடுத்துக்கலாம். அது நமக்கு ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன், இன்னைக்கு கிடச்சிருக்கு. இதை எடுத்துக்கலாம். நம்மளே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும்.
சமோசாவிலேருந்து பப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸ்வீட்டு, இந்தியன் ஸ்நாக்கு எல்லாமே இருக்குது இங்கே. அங்கே லட்டுலேருந்து எல்லாம் இருக்குது. எதுவும் இல்லைன்னே இல்லை, இல்லை இங்கே எல்லாமே கிடைக்குதுங்க. இதோட இதை முடிச்சுக்கலாம். ம் எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம செட்டிநாட்டு பொருள், இந்தியா பொருள், ஜாடி கூட இருக்குது. பீங்கான் ஜாடியிலேருந்து பொங்கல் பானையிலேருந்து இருக்கு. சப்பாத்தி கட்டை, அரிசி பேக்கு, கோதுமை பேக்கு எல்லாமே பண்டில் பண்டிலாக இருக்கும் மொத்தமாக. சக்கரை வள்ளி கிழங்கு பாருங்க.